thalaivar பற்றிய ஒரு hastug Twitterயை கலக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி பாராளுமன்ற தேர்தலுக்குடைய அந்த இது முடியுது. இப்போ 6 மணியோடு முடிஞ்சிருது. அதாவது நம்ம அந்த 100% வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இந்த முறையும் தொடலை. சரி, 90 80 தொட்டுச்சா அப்படின்னா கூட தொடலை. ஒரு 68லேருந்து 70 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வாக்கு சதவீதம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, பரவாயில்ல. இருந்தாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் எல்லார் முன்னாடி இருந்த ஒரே கேள்வி என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் எந்த கட்சியை ஆதரிக்க போகிறாங்க, எந்த கட்சிக்கு வாக்களிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் இல்லை சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுற யார் ஒருவங்களும் இந்தந்த கட்சி தான் சொல்லி அவங்க வரையறைக்குள்ளே சிக்கவே இல்லை. அதுதான் ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயமாக பார்க்கப்பட்டது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தாங்கள் என்ன கட்சிக்கு நினச்சி ஓட்டு போடணும்னு நினச்சாங்களோ அந்தந்த கட்சிகளுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அதாவது ஒவ்வொரு முறையும் அது கொஞ்சம் திரும்பும், நம்ம இவங்களுக்கு சாதகமான ஆட்கள் அவங்களுக்கு எதிராக வாக்களிக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த 2019 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருந்தாங்க. ஆனாலும் ட்விட்டரில் அதுக்கப்புறம் ஒரு hastug வந்து ரொம்ப ஃபேமஸாக உலா வர தொடங்கிடுச்சு. என்ன அப்படின்னா, அடுத்த ஓட்டு ரஜினிக்கே அப்படிங்கிற hastug தான். அதாவது என்னென்னா, இது 2019 பாராளுமன்ற தேர்தல், அதற்கு அடுத்தது சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எங்கள் ஓட்டு ரஜினிகாந்த் அவர்களுக்கே அப்படிங்கிற மாதிரி ரஜினிகாந்த் ரசிகர்கள் சார்பில் ஒரு hastug உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. We are waiting, we are waiting that moment அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த hastag இப்போ ஒரு கவனத்தை ஈர்க்கும் ஒரு ஹேஷ்டேக்காக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, இன்னும் கட்சி ஆரம்பிக்கவே இல்லை, ஆனாலும் peoples are ready voting for Rajinikanth அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அது ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது அது ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாகலாம் உருவாக்கப்பட்ட hastag கிடையாது, யாரோ ஒருத்தரால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி அது ஒரு ட்ரெண்டிங் மாதிரி மாறி நிறைய பேர் அதில் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே வரதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதில் பியூட்டிஃபுல்லான இமேஜஸை வந்து அதில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எல்லாமே என்னென்னா மக்கள் தான் அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரசிகர்கள்னு சொன்னீங்கன்னா அது ரசிகர்கள்னு வச்சுக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு சாமானியர்கள் தான் அந்த ஹேஷ்டேக்கில் கொண்டு போய் தன்னுடைய பதிவுகளை ரொம்ப அற்புதமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இமேஜோட அடுத்த ஓட்டு ரஜினிக்கே அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்கும்போது நிறைய பேர் இந்த மொமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உருவாக தோணுது. பார்ப்போம், அந்த மொமெண்ட்டு நமக்கு கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய சந்தோஷமாகவும் இருக்குது. அது 2021 இல்லை 2020 அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லும். ஏன்னா கட்சி வந்து 2020 ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான். அது அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை. நம்ம தர்பார் படம் விஷயமாக நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்ல, எது ஒன்றும் அதிகாரப்பூர்வமான தகவலே கிடையாது. ஆனால் எல்லாமே அது நம்ம கொடுத்த எல்லா தகவல்களும் கரெக்டாக தான் இருந்தது. அதே மாதிரி தான் இப்போ கிடச்சிருக்கிற தகவலும் அடுத்த வருடம் மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக கட்சி தொடங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் நமக்கு வந்திருக்கு. அதை இப்போ நம்ம பதிவிடுறோம். அப்படி வந்தால் அதுக்கு அடுத்தது 2021 தேர்தலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தலைமையில் ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடும் அப்படிங்கிறதும் உண்மைதான். அப்போ நிறைய பேர் அதுக்கு ஈகராக இருக்கிறாங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வாக்களிக்கிறதுக்காக. அதாவது ஒரு தேர்தல் வரதுக்கு முன்னாடியே அதுக்கு வாக்களிக்கிறதுக்கான எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் ஊடுருவி போகிறது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் பார்க்கப்படுது. அந்த மாதிரி சைன்லாம் இருக்கும்போது 80 விழுக்காடு, 90 விழுக்காடு, 100 விழுக்காடை தொடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இதுதான் நான் சொல்ல தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த ஓட்டு உங்கள் ஓட்டு யாருக்கு? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. தொடர்ந்து நம்ம சேனலுடைய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சிங்க.